தமிழகத்தில் முருகனை வைத்து அரசியல் செய்து விடலாம் என பாஜகவினர் நினைப்பதாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே வையாபுரியில் நடந்த தொழிலதிபரின் இல்ல திருமண விழாவில் சீமான் கலந்து கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், 2026, 2029, 2032 ஆகிய அனைத்து தேர்தல்களிலும் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடும் என தெரிவித்தார்.
26, 26, 29, 31 எல்லாத்துலேயும் நான் தனிச்சு தான் போட்டிடுவேன். சரியா வரவா?
பாஜகவினர் முருகனை ஒப்புக்கு தூக்கி பிடிப்பதாகவும் தான் உளமாற தூக்கி பிடிப்பதாகவும் கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், அரசியல் நோக்கத்திலேயே பாஜகவினர் முருகன் மாநாட்டை நடத்துவதாகவும் இவ்வளவு நாள் இல்லாமல் தற்போது ஏன் மாநாட்டை நடத்த வேண்டும் என்றும் கேள்வி எழுப்பினார்.
அவங்க ஒப்புக்கு நான் உளமாற, நான் முருகனுடைய பேரன், நான் எடுக்கிறதுக்கு அவங்க எடுக்கிற வித்தியாசம் இருக்கு. நீங்கள் பாஜக நேற்று ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இல்லை, கட்சி இல்லை. இவள் அப்போ இவங்க முருகன் நேற்று வரல இல்லை, முருகன் இவ்வளவு நாள் எடுக்காம என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? இங்கே முருகனுக்கு ஒரு மதிப்பு இருக்கு. முருகனை தொட்டா ஓட்டு வருமான்னு பார்க்குறீங்க.
உத்தரப்பிரதேசத்தில் ராமர், கேரளாவில் ஐயப்பன் என தமிழகத்தில் முருகனை வைத்து வாக்கு வாங்கிட பாஜக நினைப்பதாகவும் பாஜக மக்கள் நல அரசியல் செய்யாமல் மத அரசியல் செய்வதாகவும் சாடினார். மேலும் ஒருபோதும் இத்தகைய அரசியலை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் எனவும் கூறினார்.
நீங்கள் அங்கே ராமரை தொடுவீங்க, கேரளாவில் ஐயப்பனை தொடுவீங்க, எங்களுடைய இறை இப்போ இங்கே முருகனை தொடுறீங்க. உங்களுக்கு புரியுது? நீங்கள் ஒரிசான்னா என்ன பண்ணுவீங்க? பூரி ஜெகநாத்தை தொடுவீங்க. எங்களுக்கு இங்கே முருகனை தொடுறீங்க. இதுக்கு ஏமாறுற கூட்டம்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? பிஜேபியின் அரசியல் மத அரசியல் இல்லாமல் மக்கள் நல அரசியலா?
தமிழ்நாட்டில் எடுபடுமா அப்படின்னு கேட்கிறேன்.
அதெல்லாம் வாய்ப்பில்லை ராஜா.